ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சேனலுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் வியூஸ் வந்து டவுன் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்மளோட சேனலோட வீடியோக்கு ஏன் இந்த மாதிரி வியூஸ் டவுன் ஆகுது அப்படின்னு பார்த்து நம்ம என்னதான் தம்ப்லைனை சேஞ்ச் பண்ணாலோ, டைட்டிலை சேஞ்ச் பண்ணாலோ, இல்லை டேக் வந்து கீவேர்டு மாதிரி நிறைய விதங்கள் நம்ம சேஞ்ச் பண்ணால் கூட வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. முக்கியமாக நம்ம சேனல் ஒரு சேனல் புதுசாக க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா பேசிக்காக ஒரு 5 செட்டிங் வந்து நம்ம பண்ணியிருக்கணும். இந்த 5 செட்டிங் நம்ம கரெக்டாக பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்மளோட சேனல் வந்து நிறைய பீப்புளுக்கு வந்து ஷோ ஆகும். இப்போ அந்த 5 செட்டிங் இம்பார்ட்டண்டான யூடியூப் சேனல் 5 செட்டிங்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இந்த 5 செட்டிங்கை உங்களோட சேனலுக்கு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கூகுள் குரோம் வந்து ஆன் பண்ணிக்கலாம். கூகுள் குரோமில் நம்மளோட கூகுளில் youtube.studio.com அப்படின்னு சர்ச் பண்ணிப்போம். சர்ச் பண்ணிவிட்டு லாகின் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே நம்மளோட சேனல் தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நம்மளோட சேனல் ஓப்பன் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு சைடில் பிக்சர் ஆட் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம இந்த சேனல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முக்கியமாக யூடியூப் சேனலுக்கான அந்த 5 செட்டிங்கை வந்து பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு பிக்சர் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது நம்ம செட்டிங் அப்படின்னு இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேஜ் தான் நான் லேப்டாப்பில் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் மொபைலில் ஆன் பண்ணிக்கோங்க. செட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங் கிளிக் பண்ண உடனே நம்ம பேசிக்காக பண்ணக்கூடிய 5 செட்டிங்கும் இங்கே தான் இருக்கும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா சேனல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருதா, இந்த சேனல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் பேசிக் இன்ஃபோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருது. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து பேசிக் இன்ஃபோவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கண்ட்ரிலிருந்து நீங்கள் வீடியோ போடுறீங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. நீங்கள் வந்து எந்த கண்ட்ரின்னு சூஸ் பண்ணிக்கணும். இந்தியாவிலேருந்து நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா இந்தியா சூஸ் பண்ணிக்கணும். இது நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இதில் கொடுத்துருக்காங்க கீவேர்டு. கீவேர்டு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் எந்த மாதிரியான வீடியோ அப்லோட் பண்ணுறோம், சப்போஸ் பீப்புள் வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போதோ இல்லை ஏதோ ஒரு விஷயங்களை தேடி வரும்போதோ நம்ம கொடுத்துருக்க இந்த கீவேர்டு வந்து நம்மளோட சேனலோட வியூஸுக்கு, நம்மளோட வீடியோவோட வியூஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கீவேர்டு வந்து நம்ம எப்படி டைப் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் என்னோட சேனல் நேம் வந்து Uma டயட் டிப்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். செகண்ட் என்னோட சேனல் வந்து வெயிட் லாஸ் சம்மந்தமானது Tamil channel, weight loss in Tamil கொடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் சம்மந்தமாக எந்த மாதிரியான கீவேர்டெல்லாம் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க கீவேர்டு தான் என்னன்னு கேட்பாங்க. கீவேர்டு அப்படிங்கிறது பீப்புள் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பிரியாணி பண்ண போகிறோம், ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறோம், வெஜ் பிரியாணி பண்ண போகிறோம், வெஜ் பிரியாணி இன் தமிழ் எப்படி பண்ணுறது, மேக் பண்ணுறது அப்படின்னு சர்ச் பண்ணுவோம்ல, அந்த வேர்டு தான் கீவேர்டு சொல்கிறாங்க. நம்ம பீப்புள் எப்படிலாம் சர்ச் பண்ணுவாங்களோ அதே மாதிரி எந்தெந்த ஆங்கிளில் சர்ச் பண்ணுவாங்களோ அது மாதிரி நம்ம கொடுத்துக்கிடலாம்.
இப்போ பாருங்கள், இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், சேவ் கொடுத்துக்கலாம். சேவ் கொடுத்த அப்புறம் நம்மளுக்கு அட்வான்ஸ் செட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இந்த அட்வான்ஸ் செட்டிங்கில் நம்மளோட வீடியோ கிட்ஸுக்காக நம்ம மேக் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏ மேட் ஃபார் கிட்ஸ் அப்படின்னு சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் கிட்ஸுக்கு மேக் பண்ணல, நார்மலாக அடல்ட்டுக்கு தான் மேக் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம செகண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துடலாம். இப்போ மூணாவதாக இருக்கக்கூடிய நம்ம ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். இந்த ஃபீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி இந்த ஆப்ஷனில் இருக்கக்கூடிய மூணு விதமான ஆப்ஷனுமே க்ரீன் கலர் எனேபிள் பட்டனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் தான் நம்மளோட சேனலோட ஃபோட்டோ வெரிஃபிகேஷன், ஐடி வெரிஃபிகேஷன் எல்லாம் இருக்கும். இது மூணுமே க்ரீன் கலரில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மூணாவதாக இருக்கக்கூடிய அப்லோடு டிஃபால்ட் இந்த ஆப்ஷனில் பேசிக் இன்ஃபோ பாருங்கள். இந்த பேசிக் இன்ஃபோ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு வீடியோக்கும் டைட்டில் போடும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சிலர் அவங்களோட சேனலோட நேமை வந்து ஃபிக்ஸ்டாக தினம் தினம் டைப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அப்படி டெய்லி டைப் பண்ணாமல் டிஃபால்ட்டாக நம்ம செட் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், ஹேஷ்டேக் Uma டயட் டிப்ஸ் அப்படின்னு சொல்லி டிஃபால்ட்டாக டைப் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது இந்த நேம் வந்து அந்த டைட்டிலில் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகிரும். இப்போ இதுலேயே கொடுத்துருக்குறாங்க டிஸ்கிரிப்ஷன். ஒவ்வொரு வீடியோக்கும் நம்ம போய் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் எழுதிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஒரு சேனலை பற்றி இந்த சேனலில் இந்த மாதிரி வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிக்ஸ்டான ஒரு டிஃபால்ட் டிஸ்கிரிப்ஷன் எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணும்போது டைப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம இந்த இடத்துல டிஸ்கிரிப்ஷன் எழுதிக்கலாம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டிங்கிற ஆப்ஷன் வந்து நம்மளோட சேனல் வந்து எந்த மாதிரியான ஆப்ஷனில் இருக்கணும், சேனல் வந்து டைரெக்டாக நம்ம அப்லோட் பண்ணிக்கலாமா, இல்லை பப்ளிக்கில் வச்சுக்கலாமா, இல்லை அன்லிஸ்ட்டில் வச்சுட்டு அப்புறம் அப்லோட் பண்ண போகிறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டேக். இந்த டேக் வந்து நம்ம டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணும்போது கொடுக்காம இந்த இடத்துல நம்ம வந்து கொடுத்து வச்சுக்கலாம். இப்போ என்னோட சேனல் வெயிட் லாஸ் சேனல் அப்படிங்கிறதுனால நான் கொடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்னோட நேம், சேனல் நேமை கொடுத்துட்டு ஹேஷ்டேக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் weight loss hashtag weight loss in Tamil 90 days weight loss challenge அப்படி நீங்கள் என்னென்ன கீவேர்டு கொடுத்தீங்களோ அது எல்லாமே நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், எனக்கு கீவேர்டு வந்து அந்த அளவுக்கு எனக்கு கொடுக்க தெரியாது, என்னால் ஒரு 10 கீவேர்டு மட்டும் தான் கொடுக்க தெரியும், மீதி மக்கள் எப்படி சர்ச் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன் பாருங்க. என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீவேர்டு நீங்கள் டைப் பண்ணும்போது ஒரு 10 கீவேர்டு வந்து நீங்கள் ரெடி பண்ணிடுவீங்க. அடுத்து நமக்கு 500 லெட்டரில் நம்ம வந்து டைப் பண்ணிக்கலாம். மீதி இருக்க கீவேர்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம நார்மலாக யூடியூப் ஆன் பண்ணி அந்த யூடியூப்பில் நம்மளோட சேனல் எது ரிலேட்டடாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு சேனல் வந்து வெயிட் லாஸ் சம்மந்தமாக வச்சுருக்கேன் அப்படின்னா நம்ம டைப் பண்ணுறோம் weight loss channel in Tamil அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். அப்போ டாப் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய சேனலோட வீடியோஸ் வரும். அந்த வீடியோவில் அவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து டேக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன டேக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதே வந்து நம்ம கீவேர்டாக நம்மளோட சேனலுக்கு நம்ம கொடுத்துக்கிடலாம். இது வந்து நமக்கு கீவேர்டுனா நம்ம எப்படி கொடுக்கணும்னு தெரியாத பீப்புள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை எனக்கு கீவேர்டு வந்து கரெக்டாக அப்லோட் பண்ண தெரியும், எந்த மாதிரி கீவேர்டு கொடுத்தா என்னோட சேனல் க்ரோ ஆகும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இஷ்டமான கீவேர்டு நம்ம கொடுத்துக்கலாம். இந்த 5 விதமான செட்டிங்கும் உங்களோட சேனலில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இதெல்லாம் பார்க்குறேன், இனிமே தான் நான் போய் செக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து யூடியூப்பில் வீடியோக்கு வியூஸ் வந்து ரொம்ப டவுன் ஆகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. நம்ம எந்தெந்த முறையிலெல்லாம் நம்மளோட தரப்புல இருந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், வீடியோக்கு தம்ப்லைன் கொடுக்கறதா இருக்கட்டும், வீடியோவோட டைட்டில் கொடுக்கறதா இருக்கட்டும், அப்புறம் சேனல் நம்ம கிரியேட் பண்ண உடனே பேசிக்காக இருக்கக்கூடிய செட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா, நம்ம சைடு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணியிருந்ததுக்கு அப்புறமும் வியூஸ் போகலை அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணணும், டவுன் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன யூடியூப் டிப்ஸ் மூலமாக நீங்கள் ரெகுலராக பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், நிறைய பெரிய பெரிய டெக்குக்காரங்க சொல்லாத விஷயங்கள் எல்லாமே நம்மளோட சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பேசிக்காக இருக்கக்கூடிய 5 வகையான செட்டிங்கை பார்த்துருக்குறோம். நாளைக்கு நம்மளோட சேனலோட ஒவ்வொரு வகையான, அதாவது நம்மளோட பீப்புள், நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளோட சேனலை விசிட் பண்ணி பார்க்க உள்ளே வராங்க அப்படின்னா அவங்கள எப்படி இம்ப்ரெஸ் பண்ணலாம், அதுக்கு நம்ம என்னென்ன செட்டிங்கெல்லாம் நம்மளோட சேனலில் பண்ணணும் அப்படிங்கிறத நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாரோட கமெண்ட்டுக்கும் நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன். வேறு யாராவது கமெண்ட் நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை உமா டயட் டிப்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன யூடியூப் டிப்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி அந்த இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி கேட்ட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபீட்பேக், நம்மளோட உமா ஃப்ரம் தென்காசி நான் உங்களுக்கு எப்படி டிப்ஸ் கொடுக்குறேனா இல்லை ஆன்சர் பண்ணுறேனா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஒரே நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெக்குக்காரங்க எல்லாருமே சொல்லாத விஷயங்கள், சின்ன சின்ன நுணுக்கமான டிப்ஸ் எல்லாமே கொடுக்கணும், இதெல்லாம் கூட மிஸ்டேக் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளோட சேனல் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. நம்மளை நம்பி கமெண்ட் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக என்னோட சைட்லேருந்து எல்லா விதமான பதிலுமே நான் கொடுத்துட்ருக்கிறேன். அப்படி யாருக்காவது நான் பதில் கொடுக்க மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். திரும்பியும் நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே அந்த கமெண்ட்டை கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.